பயப்படாதே, உன் பலத்தை பெருக்கு. களத்தில் எவன் நிற்கிறான் என்று யோசிக்காத, நீ நிற்கிறாய் என்ற திமிரோடு நில். புலி ஏன், புலி ஏண்டா கொடியில ஏந்தனும்? 1000 மிருகங்களோடு நின்றாலும் தனித்து நிற்கிற திமிரோடு நிற்கும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி. அதனால தான்டா புலியை கொடியா தலைவன் ஏந்தனா, அவன் முன்னவன் ஏந்தனா. பெருமிதமும் திமிரும் கொண்டு நில்லு. யாரை கேட்டாலும் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லு. இதைத்தாண்டா நம்முடைய அண்ணன் பழனி பாபா சொல்றார். சாதி மதங்களாக என்னரும் மக்களே, நீங்கள் பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். ஆனால் மொழி இனமாக இணைந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார். ஒரே காற்று, ஒரே நிலம், ஒரே மழை, ஒரே ஒலி, இதுல வாழ்ற ஊர்தாய் பிள்ளைகள்டா நாம. ஒற்றுமையா நின்று செதறடிக்கணும்டா திராவிடம் இந்த இந்தியன் இல்லை. எதுக்குடா நமக்கு? நம் மொழிக்கு நிப்பானா, நம் இனத்துக்கு நிப்பானா, உரிமைக்கு நிப்பானா, உயிருக்கு நிப்பானா? எதுக்கு நிப்பான்? உன்னை நம்பு. உன் மூச்சு காற்றை நீதான் சுவாசிக்கிறாய், உணவை நீ எடுத்து உண்கிறாய், உன் உரிமையும் விடுதலையும் நீதான் போராடி பெறணும். அப்ப நமக்கான உரிமையை நாம் தான் போராடி பெறணும். அதற்கு சான்று நம் உயிர் தலைவர். எந்த நாட்டோட படை உதவி கேட்டார்? எந்த நாட்டோட கடன் வாங்கி கையெழுத்து போட்டார்? தன் நாட்டின் விடுதலைக்கு தன் இனத்தின் மக்களையே படையாக திரட்டி போராடிய உலக வரலாற்றில் ஒரே ஒரு வீரன், ஒரே ஒரு புரட்சியாளன் நம் உயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். அதனாலதான் நான் எவனோடு கூட்டணி சேர்றதில்லை. அந்த சாதிக்காரரை சேர்த்துக்கிட்டீங்களான்னு அவரை சேர்த்துக்கிட்டு எதுக்கு? அந்த சாதிக்காரர் என் கட்சியில் இருக்காரு, அவருக்கு சீட்டை கொடுக்குறேன். அவர் நோட்டுக்கும் சீட்டுக்கு வராரு. என் புள்ள நாட்டுக்காக நிற்கிறான், அவனுக்கு கொடுக்குறேன் சீட்டை. எதுக்கு? நம்பிக்கையோடு இரு. நாம் தனித்து நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். 8 கோடி மக்களை நம்பி நிற்கிறோம். மக்களை நம்பாதவனுக்கு தான் கூட்டம் தேவை தேவை. கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு துணிவோ வீரமோ தேவையில்லை. தனித்து நிற்பவனுக்குத்தான் துணிவும் வீரமும் தேவை. நாம் தனித்து நிற்கிறோம், காரணம் நாம் வீரர்கள், வீர தலைவனின் பிள்ளைகள். அதனால் என் அன்பு பிள்ளைகளே, நம்முயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரனின் பிறந்த நாளில் நாம் உறுதியேற்க வேண்டும். நம் திரை அடுத்த முறை தலைவன் பிரபாகரன் பிறந்த நாளை கொண்டாடுகிற போது அவன் காலடியில் நாம் வெற்றியை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற வெறியோடும் லட்சிய உறுதியோடும், என்னரும் தலைவனே உன் லட்சியத்தை வென்று வந்திருக்கிறோம் உன் பிள்ளைகள் என்று சொல்லி அவன் பிறந்த நாளை கொண்டாடுகிற அந்த நாளை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு